ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஒரு பெரிய கொஸ்டின் ஒன்று இருக்குது. நம்ம உலகத்தில் நடக்கிற எல்லா விஷயமும் நமக்கே தெரியாமல் ஒரு பெரிய குரூப் நம்மளை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கு. பெரிய குரூப்பா? அது என்ன? அதுதான் இலுமினாட்டி. இலுமினாட்டின்னு சொன்னோன்னே இங்கே பல பேருக்கு கூஸ்பம்ஸ் வரலாம். இது சினிமாவில், வீடியோஸில், மியூசிக்கில், அமெரிக்கன் டாலர் நோட்டில் கூட இந்த சிம்பிள் இருக்குது. இந்த சிம்பிள் இருக்கிறதுனால இது உண்மையா இல்லை பொய்யா இல்லை வெறும் Conspiracy தியரி மட்டும்தானா? அதான் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் உங்கள் கோபி, இது Gopi's viewpoint. Illuminati இந்த குரூப் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தாறில் பவேரியாங்கிற ஒரு சிட்டியில், அதாவது ஜெர்மனியில் இருக்கிற பவேரியாங்கிற ஊரில் இது ஸ்டார்ட் பண்ணாங்க. இங்கே தான் ஒரு ரூமர் ஸ்டார்ட் ஆனிச்சு. அங்கே உள்ள பீப்புளெலாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இது இன்னும் அஃபீஷியலாக பேன் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது பீப்புள் மட்டும் சொல்றது. கவர்மெண்ட் என்ன சொன்னிச்சுன்னா, இல்லைப்பா நாங்கள் இந்த குரூப்பை பேன் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் பீப்புள் என்ன சொல்றாங்க, இல்லை இது இன்னும் அண்டர் கிரவுண்ட்ல வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. எல்லாருக்கும் ஃபெமிலியரா இருக்கிற ஒரு சிம்பிள், அதாவது டாலர் நோட்டு மேலே பிரமிடுக்கு மேலே ஒரு சிங்கிள் ஐஸ் ஒன்று இருக்கும். அந்த சிங்கிள் ஐஸு இதோட சிம்பிள்னு சொல்லுவாங்க. அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, ஹாலிவுட் படத்தில் உள்ள போஸ்டரில் பார்த்துருக்கீங்கன்னா இந்த சிம்பிள் இருக்கும். அடுத்தது பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ்லாம் இருக்காங்க, அவங்களோட கான்செப்ட்ல எல்லாத்துலேயுமே இந்த சிம்பிளை யூஸ் பண்ணுவாங்க. ஒன்று ஐ சிம்பிள் யூஸ் பண்ணுவாங்க, இல்லைன்னா பிரமிட் சிம்பிள், அடுத்தது ஐ சிம்பிள், இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இதை நம்ம நிறைய பேர் பார்த்துருப்போம். இந்த சிம்பிள் ஐஸ் ஆஃப் ப்ரொவிடன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த ஐ சிம்பிளை ஐஸ் ஆஃப் ப்ரொவிடன்ஸ் சொல்றதுனால இது எல்லாத்துக்கும் மேல ஒரு ஹையர் பவர்னு சொல்றாங்க. இது எப்படின்னா, எல்லாத்துக்கும் மேல நின்று எல்லாரையும் இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நான் தான் மேல இருக்கேன், பாக்கி எல்லாரும் எனக்கு கீழே தான் அப்படிங்கிற ஒரு சிம்பிள் கான்செப்ட் தான் இது. Conspiracy தியரியில என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல இது இலுமினாட்டி சிம்பிள் தான், இது சும்மா சொல்லி எல்லாரையும் ஏமாத்துறாங்க, இது அப்படியெல்லாம் ஒண்ணு, இந்த கவர்மெண்ட் தான் நம்மளை ஏமாத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க பீப்புள்லாம். ஆனா இந்த வேர்ல்டை இவங்க தான் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா இதுக்கு வந்து சரியான ப்ரூஃப் கிடையாது. ஆனா மக்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இந்த சிம்பிளை வச்சுதான் எல்லாருக்கும் அடையாளம் காட்டிக்கிட்டு இருக்காங்க, நாங்க இலுமினாட்டி இன்னும் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இது நிறைய இடத்துல நீங்களே பார்த்துருக்கலாம். நான் சொன்ன மாதிரி பிக் பாஸ் ஷோல, அதாவது பிக் பிரதர் ஷோல, அமெரிக்கால நடக்கிறது, டாலர்ல, இதுல எல்லாம் பார்த்துருக்கும் போது ஒருவேளை இருக்கலாம்னு எல்லாருக்குமே தோணும். எனக்கே அதான் தோணிக்கிட்டு இருக்கு. ரூமர்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, இலுமினாட்டியோட மெம்பர்ஸ் தான் லீடர்ஸா மாறுறாங்க. இப்போ பெரிய பெரிய லீடர்ஸ்னா என்ன சொல்லுவீங்க? பெரிய ரிச்சஸ்ட் மேன், அடுத்தது பொலிட்டிஷியன், அப்புறம் வந்து அமெரிக்கன் பிரசிடென்ட், அடுத்தது பெரிய பெரிய ஹாலிவுட் ஸ்டார் வரையும் இதுல இன்வால்வ் ஆகுறாங்கன்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க செலிபிரிட்டிஸும் வந்து இன்வால்வ் ஆகுறாங்க. செலிபிரிட்டிஸ்ல மைக்கேல் ஜாக்சன், பியான்சே, ஜேசெட் இவங்கெல்லாம் வந்து இதுல இன்வால்வ் ஆகுறாங்கன்ட்டு கனெக்ஷன் இருக்கு. இதுல ப்ரூஃபும் நிறைய பேர் சொல்றாங்க. ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, மீடியா கிட்ட வந்து என்ன சொல்றாங்கன்னா, அதெல்லாம் இல்லை, எங்களை அப்படி ஃப்ரேம் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. இது என்ன கேட்டா இது இவங்கெல்லாம் வந்து மழுப்பிட்டு போயிருக்காங்க நிறைய பேர்கிட்ட வந்து. Conspiracy தியரி ரூமர்ஸ் என்ன சொல்லுதுன்னா, இலுமினாட்டிஸ் வந்து சீக்ரெட்டான மீட்டிங்ஸ்லாம் அரேஞ்ச் பண்ணுறாங்க. இப்போ ஹியூமன்ஸை வச்சு ரிச்சுவலாக ஏதோ பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க ஒரு சைடு. இன்னொன்று வந்து ரொம்ப பிளாக் மேஜிக்லாம் ரொம்ப பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது ரிச்சுவலான பண்ணிகிட்டு இருக்கிறதுனால இது வந்து ரூமர்ஸாகவே இருக்குது. இது இன்னும் வெளில வரல அஃபிஷியல். இந்த மீட்டிங்கில் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மீட்டிங் எதனால அரேஞ்ச் பண்ணுறாங்களா, இந்த ரிச்சுவல் கண்டென்ட்லாம் முடிச்சுட்டு இவங்க வந்து உலகத்தில் அடுத்தது என்ன நடக்க போகுது இவங்க தான் தீர்மானிக்கிறாங்க. ஈவன் வேர்ல்டு வார் அட்டாக்ஸு, அப்புறம் கோவிட் பேண்டமிக்லாம் இவங்க தான் பண்ணாங்கன்ட்டு ஒரு சைடு ரூமர்ஸாகவே இருக்குது. ஆனால் இதை வந்து யாராலையும் ப்ரூவ் பண்ணவே முடியல. ஆனால் இது மாதிரியான டவுட்ஸு தான் இன்னும் இவங்க பேரை கேட்டால் ஒரு ஸ்கேரி ஃபீலிங்க்கு கொண்டு போகுது. ஓ, இலுமினாட்டி தான் இருக்காங்களோ அப்படிங்கிற ஒரு ஸ்கேரியான ஃபீலு இன்னுமே இருக்குல்ல. இந்தியா கூட இலுமினாட்டியை கனெக்ட் பண்ண ரொம்பவே ட்ரை பண்ணியிருக்காங்க. இந்தியாவோட பாலிவுட் ஸ்டாருக்கு கூட சீக்ரெட்டான ஹேண்ட் சைன் இருக்குன்னு சொல்கிறாங்க சில பேர். சில பேர் இதே என்ன நம்புறாங்கன்னா, இந்தியாவிலே வந்து இலுமினாட்டி கொலாபரேட் பண்ணிட்டாங்களோ அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ ஐபிஎல் மாதிரியான பிக்கஸ்ட் ஈவெண்ட்லாம் நடக்குதுல்ல, அது மாதிரி இதுக்கு கூட இவங்க தான் பின்னாடி இருந்து கண்ட்ரோல் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. அப்புறம் வந்து சினிமா இண்டஸ்ட்ரீஸ் கூட இதில் அண்டர் கிரவுண்டாக ஆகுதுன்னு சொல்கிறாங்க. Stars, Bollywood actors, Kollywood actors, இதெல்லாம் நம்ம பெரிய பெரிய ஆக்டர்ஸ்லாம் நினச்சிருப்பான், அவங்க கூட இதில் இன்வால்வ் ஆகுறாங்க. ஆனால் இது வந்து ப்ரூஃப் இல்லை. இதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, மீடியா மூலியமாக இது கொஞ்சம் கொஞ்சமாக வைரல் ஆகிடுது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு ஒரு கொஷின் ஏற்படும், இலுமினாட்டி உண்மையிலேயே ஒரு குரூப் இருக்கா, இல்லை இதெல்லாம் நம்மளோட இமேஜினேஷனா? அப்போது ஒரு குரூப் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுதுன்னா நம்ம லைஃப்பில் நடந்துக்கிட்டு இருக்க ஹாப்பினஸ்ஸு, சேடு இதெல்லாம் கூட அவங்க தான் கண்ட்ரோல் பண்ணுறாங்கன்னா ஒரு கொஷின் எழும்புது அவங்களுக்கு. இப்போ இது உண்மையாக இருந்ததுன்னா இலுமினாட்டியோட பவர் என்னன்னு இமேஜினேஷன் பண்ணி பாருங்களேன் கொஞ்சம். அப்போது இலுமினாட்டியோட மிஸ்ட்ரி இன்னுமே ரகசியமாக தான் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான மிஸ்ட்ரியான டாபிக் வேணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்கள் கோபி. Until then, bye.